குவைத்திற்கு ஃபேமிலி விசிட் விசா மூலம் தங்கள் குடும்பத்தை அழைத்து வரவோ அல்லது வெளியேற்றவோ விரும்பும் வெளிநாட்டவர்கள் குறிப்பிட்ட விமான நிறுவனங்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என கூறியுள்ளது. இது தொடர்பாக வெளியான செய்திகளின்படி குவைத் விமான போக்குவரத்து இயக்குநரகமானது குவைத் ஃபேமிலி விசா வைத்திருப்பவர்கள் குவைத் விமான நிறுவனங்களான குவைத் ஏர்வேஸ் மற்றும் அல் ஜசீரா ஏர்வேஸ் ஆகியவற்றில் குவைத்திற்கு வந்து செல்வதற்கும் புறப்படுவதற்கும் மட்டுமே அனுமதி அளிப்பதாக கூறியுள்ளது. மேலும் நியமிக்கப்பட்ட இந்த விமான நிறுவனங்களை தவிர பிற விமான நிறுவனங்களை பயன்படுத்தும் ஃபேமிலி விசிட் விசா வைத்திருப்பவர்கள் புறப்படும் இடத்திற்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளார்கள். இந்த மாத தொடக்கத்தில் குவைத் அரசாங்கம் புதிய விதிமுறைகளின் கீழ் குடும்பம், வணிகம் மற்றும் சுற்றுலா நோக்கத்திற்காக விசிட் விசாக்கள் வழங்குவதை மீண்டும் தொடங்கியுள்ளது. குடும்ப விசா வழங்குவது தொடர்பான குவைத்தின் புதிய விதிமுறைகளின் கீழ் பெற்றோர், மனைவி மற்றும் குழந்தைகள் போன்ற முதல் நிலை உறவினர்களுக்கு ஸ்பான்சர் செய்வதற்கு விண்ணப்பதாரர்கள் குறைந்தபட்சம் 400 குவைத் தினார் மற்றும் பிற உறவினர்கள் 800 குவைத் தினார் சம்பாதிக்க வேண்டும் என்பது நிபந்தனையாகும். மேலும் ஒரு குடும்ப விசிட் விசா வைத்திருப்பவர்கள் தங்குவதற்காக காலம் அதிகபட்சமாக ஒரு மாதமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த விசா ரெசிடென்சி விசாவாக மாற்ற அனுமதிக்கப்படாது என்பதை உறுதிமொழி அளிக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி விசா தங்கும் காலத்தை கடைபிடிக்கும் பார்வையாளர்கள் தனியார் மற்றும் அரசு சுகாதார நிலையங்களில் மருத்துவ சிகிச்சை அளிக்கப்படும் என்பதும் தெரிய வந்துள்ளது. 2022ஆம் ஆண்டில் சுமார் 4.6 மில்லியன் வெளிநாட்டினரை கொண்ட குவைத் பார்வையாளர்கள் தங்கள் விசாக்கள் காலாவதி ஆனதும் வெளியேறுவதை உறுதி செய்ய கடுமையான விதிகளை அமைத்து நிலுவையில் உள்ள குடும்ப வருகை விசாக்களையும் நிறுத்தியது. பின்னர் 5 வயது மற்றும் அதற்கு குறைவான குழந்தைகளுக்கு சார்பு விசாக்களை மீண்டும் வழங்கி அனுமதிக்கும் வகையில் இந்த அமைப்பு பகுதியளவில் புதுப்பிக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.